நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உசிலம்பட்டி வழக்கறிஞர் MR Dinesh Babu அவர்களிடம் தற்போது ஒரிசா மாநிலத்தில் தமிழர்களை பற்றி ஒரு விவாதமாக நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமா வழக்கறிஞர் தினேஷ் பாபுவிடம் ஒரு சிறிய நேர்காணல். வணக்கம் தினேஷ் பாபு.
வணக்கம்.
தற்போது ஒரிசா மாநிலத்தில் வந்து நடக்கின்ற தேர்தலில் வந்து smiriti rani அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜல் ஜீவன் மற்றும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்துல வந்து ஒரிசா மாநில சட்டசபையில் எடுக்கிற முடிவுகளில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து இருக்கின்ற கான்ட்ராக்டர்கள், புரோக்கர்கள் தான் இதை வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அது சம்பந்தமா உங்களுக்கு கருத்து என்ன?
ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஜல் ஜீவன்ல வந்து இங்க இருக்க கான்ட்ராக்டர் அந்த வேலையை பூரா சரி தமிழ்நாட்டுக்காரங்க, இந்த வளம் பூரா திருடு போகுது, தமிழர்கள் திருடர்கள்ன்ற மாதிரி அந்த அர்த்தத்துல அவங்க சொல்றாங்க. ஜல் ஜீவன்லையும் சொல்றாங்க, பிரதமர் மோடி வீடு கட்டும் திட்டத்திலையும் தமிழர்கள் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க வந்து பச்சையாவே பிரிவினைவாதம் பேசிக்கிருக்காங்க. ஒரே நாடு ஒரே இந்துன்னு சொல்றாங்க. அப்ப அவரு வி கே பாண்டியனை ஒரு தமிழனா தான் பாக்குறாங்க. இதே இது வந்து இப்ப ஆறாவது கட்ட தேர்தல் நடந்துக்கிறதுனால இந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்க. ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரிசாவுல தேர்தல் நடந்திருந்தா இந்த வார்த்தையை smiriti rani பயன்படுத்தியிருப்பாங்களா? அவங்க ரொம்ப தரம் தாழ்ந்து போறாங்க. அரசியல்ல வெற்றி பெறதுக்காண்டி மொழிவாதம் மதவாதம் எல்லாத்தையுமே திணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதே போல பிரதமர் மோடி வந்து நேற்று முன்தினம் பேசியிருக்கிறாரு. என்ன பேசிக்கிறாருன்னா, பூரி ஜெகநாதன் கோயிலுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்காரர்கிட்ட தான் இருக்கு, மீண்டும் BJp ஆட்சி அமைந்தால் அதை மீட்டு கொண்டு ஒரிசா மாநிலத்தில் நாங்கள் வைப்போம்னு சொல்றாங்களே, அது சம்பந்தம் உங்க கருத்து என்ன சார்?
ஆனா பிஜு ஜனதா தளத்தை BJP யால வெல்ல முடியல. இதுக்கு முக்கிய காரணமா அவரு பாண்டியன் சார் இருக்காருக்காண்டி அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில ஒட்டு மொத்தமா அவங்க வந்து தமிழர்கள் திருடர்கள், தமிழ்நாட்டுல சாவி இருக்குன்னு தவறா சொல்றாரு. இப்ப Rahulgandhi வந்து மோடின்னு பேர் வச்சவங்களே திருடர்களுக்காண்டு ஒரு 3 பேர் எக்ஸாம்பிள் சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அவரை வந்து அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவரோட எம்பி பதவியை தகுதி நீக்க வரைக்கும் செஞ்சு பார்லிமெண்ட்ல கூட அவர் இதை நீக்கி விட்டு அந்த அளவுக்கு போனாங்க. இதுல தேர்தல் ஆணையம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை ஒரு நாட்டை வந்து திருடர்கள்னு சொல்றாரு, திரும்ப மதத்தை தவறா பேசுறாரு, எந்த நடவடிக்கை எடுக்காத இருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மேல ஒரு சந்தேகமா தான் இருக்கு.
மத்திய அமைச்சர் அமித்ஷா நேற்றைய பிரச்சார கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் BJp ஆட்சி அமைந்தால் ஒரிசால வந்து ஒடிசா மொழி பேசக்கூடிய நபர் தான் நாங்க முதலமைச்சரை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர்ல வந்து வெரைட்டி அடிப்போம்னு சொல்றாங்களே, அது சம்பந்தமா உங்க கருத்து என்ன?
பட்நாயக்கும் அவரும் ஒரிசாக்காரர் தான், அவர் தான் ஆண்டுக்கு இருக்காரு.
அவர் என்னத்தை பேசுனா அவங்களுக்கு பித்தம் தெரியும்னு சொல்லுவாங்க, என்னத்தை திண்டா பித்தம் தெரியும்னு தெரியாம ஒடிசா தமிழ் எப்படின்ட்டு ரொம்ப குழப்பிக்கிருக்காங்க. அப்புறம் இப்படியே பேசுனா ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு காரங்களும் நாங்க தான் ஆளணும் நாங்க தான் சொல்லி தேவையில்லாம ஒரு பிரச்சனைகள்ல வரணும். அந்த மக்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க யாரை தேர்ந்தெடுக்கணும் யார் ஆளணும்னு சொல்லி. அவரும் தமிழர்களை பத்தி தரக்குறைவா பேசியிருக்காரு. இவங்க எல்லாருமே முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டுல நடந்தனால பேசுறாங்க. இரண்டாம் கட்ட தேர்தலோ கடைசி கட்ட தேர்தலோ தமிழ்நாட்டுல நடந்துருந்துச்சுன்னா இந்த வார்த்தைகள்லாம் யாருமே பயன்படுத்திக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நடக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து BJp 400 தொகுதிக்கு மேல ஜெயிக்கும்னு சொல்றாங்க. அது சம்பந்தம் உங்க கருத்து என்ன?
அவங்க மொத்தமே 443 தொகுதி தான் நிக்கிறாங்க. இதுல கேரளாவையும் தமிழ்நாட்டையும் கழிச்சுக்கிட்டாவே 400 கீழே வந்துடும். அதனால உறுதியா வாய்ப்பு இல்லை, 400 தொகுதி BJp வெல்லாது. அது வந்து அவங்க கட்சிக்காரங்களை உத்வேகப்படுத்துறதுக்காண்டி சொல்ற வசனமே தவிர அது இல்லை. அவர் கண்டிப்பா 400 சீட்டு BJp வராது, வாய்ப்பு இல்லை.
ஒரிசா தேர்தலில் வந்து அதனுடைய தேர்தல் விளைவுகள் எப்படி இருக்கும், அது சம்பந்தம் உங்க கருத்து சொல்லுங்க.
ஒரிசாவில் வந்து ஒரிசாவை பொறுத்த வரைக்கும் இப்ப சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டுமே இணைஞ்சுதான் வருது. சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான இடங்களை பெற்று மீண்டும் பிஜு ஜனதா தளத்தில் நவீன் பட்நாயக் வந்து முதல்வராக பதவியேற்பாரு. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் எல்லாமே நவீன் பட்நாயக் பக்கமே இருக்காங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளம் வந்து அதிக இடங்களை ஒரிசாவில பெறும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்ப அவங்க பாண்டியன் அவர் மேல என்ன அவங்களுக்கு ஒரு கடுப்புனா, அவரு பிஜு ஜனதா தளம் BJP யோட கூட்டணி அமைக்க அவங்க முயற்சி செஞ்சாங்க, அதுல ஒரு உடன்பாடு படலை. இன்னொரு விஷயம், பாண்டியன் அவரை திட்டுறதை வந்து ஒரிசா மக்களை ஏத்துக்கிறல. என்ன காரணம்னா, அவர் வி கே பாண்டியன் சார் வந்து எப்படின்னா அவரோட நலத்திட்டங்களும் சரி அந்த ஒரிசாவை மேம்படுத்துறதும் சரி நிறைய பாடுபட்டு இருக்காரு. அவங்க வந்து தமிழன் அப்படின்னு அவங்க வேறுபாடு பார்க்கல. அங்க பிஜு ஜனதா தளத்தையும் சரி ஒரிசா மக்களும் சரி அவங்க வீட்டு சகோதரனை தான் வி கே பாண்டியன் சாரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரிசாவை வந்து BJPயால வெல்ல முடியாது. இதை Rahulgandhi யே பாராளுமன்றத்துல ஒரு தடவை சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டையும் ஒரிசா போன்ற மாநிலங்களையும் BJPயால ஒருபோது வெல்ல முடியாதுன்னு. திரும்ப நானும் அதே தான் சொல்றேன், ஒரிசாவில் வந்து பிஜு ஜனதா தளம் ஆட்சி அமைக்கும். உங்க தொலைக்காட்சி மூலியமா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த தினேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை காண காத்திருக்கும் நேயர்களுக்கும் விரைவில் நல்லது ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.